அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். கேது தொடர்புடைய ஜாதகங்கள். கேது அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து ஒரு நிழல் கிரகம். அந்த நிழல் கிரகம் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து தடையை கொடுக்கும், இல்லைன்னா ஆன்மீக பாதையில் கூட்டிகிட்டு போகும், இல்லைன்னா ஞான மார்க்கத்தில் கூட்டிகிட்டு போகும். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். அதை தாண்டி அந்த கேது யார் ஊரெலாம் சேர்ந்துருக்குதோ அதுக்கு தகுந்த வேலையை வந்து செய்யும். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு. அந்த கான்செப்ட் கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு வீடுங்கிற அமைப்பில் வந்து கன்னிலையும் மகரத்துலேயும் குரு, சனி, சூரியன், கேது இந்த நாலு பேருமே சேர்ந்துருக்கிறதா கான்செப்ட். அப்போ குரு கூட கேது சேர்ந்திருக்காரு அப்படின்னா அவன் வந்து ஒரு ஞான மார்க்கமான விஷயங்களில் இல்லை தெய்வீக விஷயங்களில் வந்து அதிக ஈடுபாடு உள்ள ஒரு மனுஷனாக இருப்பான். அதுக்கப்புறம் குருனா ஜாதகன். அந்த ஜாதகன் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அதிகமாக வந்து ஒரு அமைதித்தன்மையும் வந்து தனிமையும் மலை சார்ந்த இடங்கள் அதையெல்லாம் விரும்பக்கூடிய மனிதனாக இருப்பான். மலைப்பகுதி அந்த மாதிரி பகுதி, அதுபோல் காட்டுப்பகுதி, இதெல்லாம் வந்து அவன் விரும்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சனியும் கேதும் சேர்ந்துருக்க கான்செப்டில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு தொழில் வந்து பார்த்திங்கன்னா கேது சார்ந்த தொழிலாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்த வைத்தியம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து மூலிகை வைத்தியம்னு சொல்ல முடியும். அது போக வந்து இப்போ நவநாடிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வயரிங், அதாவது கேபிள் ஒயரு, நெட் ஒயரு, அதுபோக வந்து நுணுக்கமான செல்ஃபோனுடைய அந்த போர்டில் இருக்கக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா அந்த போர்டு லெவலில் வேலை செய்யக்கூடியது அது. அதுபோல் கம்ப்யூட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கேது அப்படிங்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா கோடிங், அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணுறது, அதுக்கடுத்து உள்ளே வந்து ஏதாவது ஒரு சின்ன பார்ட்ஸ் வயர் போயிடுச்சுன்னா மாற்றுறது, ரொம்ப மைனூட்டான அந்த போர்டு லெவலில் இருக்கக்கூடிய சர்க்கியூட் லெவலில் இருக்கக்கூடிய அந்த வரையக்கூடிய தன்மை, சரிங்களா? அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி கேது சேர்ந்தவங்களுக்கு வந்து வரும். அது போக சாஸ்திரம் சம்மந்தமானது இது எல்லாமே வந்து சனி கேது சம்மந்தப்பட்ட தொழிலாக வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து அட்வொகேட் அட்வொகேட் தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனி கேது சார்ந்த சம்மந்தப்பட்ட தொழில், சரிங்களா? சித்த மருத்துவம் கூட சனி கேது சம்மந்தப்பட்ட தொழிலாக தான் மேக்ஸிமம் வந்து இருக்கும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கேது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து மாற்று வழி, அதாவது வேற ஒரு மதமாக வந்து பிரித்து வச்சுருக்கிறாங்க. அது இடையில எப்போ அப்படி பிரித்தாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆதி காலத்தில் இருக்கும்போது, அதாவது சித்தர்கள் இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிறிஸ்டின்ங்கிற மதம் வந்து இருந்துச்சான்னு தெரியல. ஆனால் கேதுங்கிறத வந்து அந்த கிறிஸ்டின் மதத்துக்கு பிடிச்சிருக்கிறதா சொல்லி ஜோதிட குருநாதர் வந்து எனக்கு மீனவராஜ் ஐயா சொல்லி கொடுத்தார். நான் அவர்கிட்ட தான் படித்தேன் திருப்பூரில் இருக்கும்போது. நிறையா புக்லேயும் பார்த்தீங்கன்னா அதை வந்து அப்படி சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? ஸோ கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டின் வரும். ஸோ அப்போ அவங்க சம்மந்த தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அந்த மதத்தினவரை அந்த இனத்தினவரை சார்ந்து நீங்கள் வந்து போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியாபாரம் தொழில் நல்லா நடக்கும். இன்னொன்று கேதுங்கிறது வந்து வேற்று இனத்தவர் அப்படிங்கிற கான்செப்ட் வரும். வேற்று இனத்தவர் அப்படின்னா இப்போ ஒருத்தர் இங்கிலீஷ் பேசுகிறாங்கன்னா அவங்கலேருந்து வேற்று இனத்தவர் வேறு மொழி பேசுகிறவங்க, ஒரு தமிழ் பேசுகிறாங்கன்னா அவங்கலேருந்து வேற்று இனத்தவர் வேறு மொழி பேசுகிறவங்க, இந்த மாதிரி மொழிகளில் வந்து வேற்று இனத்து மொழி, வேற்று நாட்டு மொழி அந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய வந்து வியாபாரம் நீங்கள் பண்ணீங்கனாலும் தொழில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக வரும். ஸோ அந்த கேதுவோடைய அமைப்பு என்னன்னு பார்த்து அது சம்மந்தப்பட்ட தொழிலை வந்து பண்ணணும். இதுக்கு வந்து உபயோகப்படும்.
சரிங்களா? அப்போ சூரியன் கேது அப்படின்னா வந்து தந்தைக்கு வந்து தடை, அரசு தடை, இதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சிடும். அரசு ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ கேதுவில் வந்து ரெண்டு பா விஷயம் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. கேதுங்கிறது வந்து ஒரு சிறு சிறுவழி பாதைங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் பெருசில் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கேதுவோட தொடர்பு உங்களுக்கு இருந்தால் சிறுசில் தான் போகிற மாதிரி இருக்கும். இது மாதிரிலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போது சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்தது அப்படின்னா ஒரு மாபெரும் விஷயம் இருக்குது. அந்த விஷயத்துக்கு தான் வந்து இந்த கேதுவோடைய இதையே நான் எடுத்தேன். இப்போ சுக்கிரனும் கேதுவும் அப்படிங்கிற கான்செப்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எங்கேயாவது சேர்ந்துருக்கா பார்ப்போமா? இங்கே இருக்கிறதுல இதில் சுக்கிரன் சுக்கிரன் வீட்டிலே இருக்குது, கேது வந்து கன்னியில் இருக்குது. வேறு ஏதாவது ஜாதகம் சுக்கிரன் சந்திரன், சந்திரன் இருக்கிறதுல கேது இருக்குது லக்கணத்தில். இந்த மூணு இதில் சரி சொல்லிடுறேன். சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகனுக்கு இல்லைன்னா அந்த ஜாதகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஏதாவது ஒரு வாஸ்து பிரச்சனைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா தடைகள் வந்து இருக்கக்கூடியதாக வந்து இருக்கும் கண்டிப்பாக. ஸோ சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்தவங்க அந்த சேர்க்கைக்குரிய ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும். சரிங்களா? அந்த தடைக்கு ஆப்போசிட்டாக அந்த கேதுவோட சம்மந்தப்பட்ட காரத்துவம் என்ன இருக்குதோ அதை வந்து கொண்டு வந்துடணும். இப்போ கேதுக்கு வந்து குடிசைம்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு மாடி வச்சுருக்கீங்கன்னா, ஒரு வீடு கட்டிருக்கீங்கன்னா மாடியில் வந்து குடிசையை போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கேதுவோடைய தாக்கமெல்லாம் வந்து அங்கே போயிடும். அந்த குடிசை வந்து எதுக்கெல்லாம் உபயோகப்படும்? ரொம்ப ஏழ்மையாக வாழ்கிறதுக்கு உபயோகப்படும், ரொம்ப வருத்தமாக உட்கார்றதுக்கு உபயோகப்படும், ரொம்ப வறுமையில் இருக்கிறதுக்கு உபயோகப்படுங்கிற மாதிரி கான்செப்ட் அதிகமாக குடிசையில் இருந்தாலுமே அந்த குடிசை வந்து ஒரு அற்புதமான ஞானத்திற்கு உபயோகப்படும், ஒரு தியானம் பண்ணுறதுக்கு உபயோகப்படும், பல ஆன்மீக கருத்துக்களை பேசுறதுக்கு வந்து உபயோகப்படும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி கே சுக்கிரன் கேது சேர்ந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வந்து ஒரு குடிசையை போட்டு அங்கே போய் தியானம் பண்ணுறது, ஆன்மீக தேடுதல் பண்ணுறது, ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுறது, அமைதியாக ஓய்வு எடுக்கிறதுக்கு, எந்த வேலையுமே செய்யாமல் இருக்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட தன்மையாக வந்து சேர்ந்துடும். கேது வந்து வந்துச்சு அப்படின்னா எந்த வேலையும் வந்து அதிகமாக செய்ய விடாது, தடை பண்ணிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் போய் அங்கே போய் அமைதியாக தூங்குறதுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு கேது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வீட்டிலேருந்து தீர ஆரம்பிச்சிடும். அப்போது சுக்கிரன் கேது சேர்ந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கலாம். இதை வந்து நான் ரெண்டு மூணு பேத்துக்கிட்ட ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு தான் நான் வந்து இது வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ சுக்கிரன் கேது இந்த மாதிரி சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக வீட்டில் வாஸ்து பிரச்சனையோட வீடாக தான் வந்து அதிகமாக அமையும். அவங்க ஒரு நல்ல வீடை தேடி கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப போராடி கண்டுபிடிக்கணும். இல்லையா அவங்க ஏதாவது வீடை வாங்கினாங்கன்னா அந்த வீட்டு வாங்கிட்டு அதை ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை கட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா சில புதுசாக கட்டும் போதே வந்து சில தடங்கள்லாம் வந்து சரியாக பா இது பண்ணாமல் கட்டிடுவாங்க. ஸோ நீங்கள் சுக்கிரன் கேதுலாம் உங்கள் ஜாதகத்தில் சேர்ந்துருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த கட்டம் கட்டுறது எல்லாத்துலேயும் பார்த்து கவனமாக இருங்க. ஜாதகமே பார்க்காம இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி போயிடுவாங்க. பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த அமைப்பை கொஞ்சம் பாருங்கள். சரிங்களா? இங்கேருந்து ஏழாம் இடமா பார்வையாக பார்க்குறது, சுக்கிரன் கேது சேர்ந்துருக்கிறது, அப்புறம் கிரகத்தின் மூலமாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அந்த சுக்கிரன் கேது வந்து கனெக்ஷனாக இருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த வீட்டோட அதிபதி கூட சுக்கிரன் கேது சேர்ந்துருக்கிறது, இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. இப்போ வந்து சுக்கிரனோட வீட்டில் வந்து செவ்வாய் இருக்குது, செவ்வாயோட வீட்டில் கேது இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய் வீட்டில் வந்து சுக்கிரனும் இருக்குது. விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்குது, நான் இதில் துலாத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்குது, மேசத்தில் வந்து கேது இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஃபஸ்ட்டு. அப்போ பரிவர்த்தனை ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக சுக்கிரனுக்கு சுக்கிரன் வந்து செவ்வாய்க்கு செவ்வாய் போயிட்டாலுமே இந்த செவ்வாயோட வீட்டோட தொடர்பில் வந்துட்டு செவ்வாய் சுக்கிரனோட வீட்டில் தொடர்பு வந்ததுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த கிரகத்தோட தொடர்புல அந்த கேது வந்து கனெக்ஷன் ஆயிரும். அப்படி கனெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் கேது கனெக்ஷன் மாதிரி தான். அப்போ அவங்களுக்கு வீட்டில் வந்து வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ செவ்வாய் கேதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணவனுக்கு ஏற்படக்கூடிய தடை. இப்படி ஒவ்வொரு இது கிரகத்தின் கூடயும் வந்து கேது சேரும்போது அது வந்து அதற்கான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வெளிப்படுத்தும். இல்லைன்னா செவ்வாய் கேது இருந்துச்சுன்னா கணவன் வந்து ஆன்மீகவாதியாக இருப்பார். ஸோ ஆன்மீகவாதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? இறைத்தேடலில் வந்து கொஞ்சம் டைம் அதிகமாக செலவழிப்பார்னு அர்த்தம். இல்லை செவ்வாய் கேது இருந்துச்சுன்னா அந்த கணவன் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு இயற்கை மருத்துவத்தில் வந்து இன்ட்ரெஸ்டிங் உள்ளவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? அதனால் சுக்கிரன் கேது சேர்ந்துச்சு அப்படின்னா உங்கள் வீடுகளில் வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு உள்ளது. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ள வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா வீட்டை வந்து மாற்ற முடியும்னா மாற்றிக்கிங்க. இனிமேல் போகும்போது வீட்டை கொஞ்சம் கவனமாக பார்த்து போய்க்கிங்க. ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாகிறதுக்கு நீங்கள் விநாயகர் வழிபாடு வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணலாம். விநாயகர் வழிபாடு நல்லா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக வந்து இந்த சுக்கிரன் கேதுங்கிற பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாற்றப்படலாம். சரிங்களா? எல்லாரும் ஆரோக்கியம் நலமாக வாழணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.